இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த தேமுதிக கெத்து எல்லாத்தையும் விட்டுட்டு சரி நாங்க அஞ்சு சீட்டு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கிட்டயே போய் சரணடைஞ்சிட்டாங்க. ஆனா அதிமுகவோ கடைசி நேரத்துல அஞ்சு சீட்லாம் தர முடியாது, நாலு சீட்டு வேணா தரோம்னு சொல்லி கூட்டணி ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போட்டாங்க. அரசியல் ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டபுள் சைடு கேம் விளையாடுற தேமுதிக பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கேட்போமா?
நாடாளுமன்ற தேர்தல் வந்து இப்போ அறிவிச்சதுலேருந்தே யார் யாரோட கூட்டணி போடுவாங்கன்ட்டு ரொம்பவே ஈகராக எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இப்போ வந்து தேமுதிக வந்து அதிமுகவோட கூட்டணி போட்டுட்டாங்க, ஒப்பந்தமும் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது தப்பு தானே. ஏன்னா அதிமுகவே ஒழுங்கா நம்மளுக்கு பண்ணாத போது தேமுதிக அது எப்படி நான் பண்ணும்?
கூட்டணிலாம் வந்து அவங்களா இப்போ உருவாக்கிறாங்கப்பா, அது அது நல்ல கூட்டணியே இல்லை.
தப்பு தான்.
ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அது.
இது சந்தர்ப்பவாத கூட்டணி சார்.
அது தவறு தான்,
தப்பு தான்.
திருடன் கூட இன்னொரு திருடன் போய் சேர்ந்துருக்கான். என்ன பண்ண போறானுங்க? நாட்டை சுரண்ட போறானுங்க, நல்லதாக செய்ய போறானுங்க.
சரியான கூட்டணி கிடையாது. ஏன்னு கேட்டால் ஒரு கட்டத்தில் இந்த அம்மா இருக்க வரைக்கும் நான் வரமாட்டேன் உள்ளன்னு சொல்லிட்டு சொன்னவர் இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட போய் கூட்டணி வைக்கிறாங்களா? அது சரியான இது கிடையாது, போக்கு கிடையாது.
அவங்களுக்கும் அதுக்கும் செட் ஆகாது. அவங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க. விஜயகாந்த் எல்லாம் சேர மாட்டார் நினச்சோம் நம்ம, அவரே சேர்ந்துட்டார். டிஎம்கேல தான் இருப்பாருன்னு நினச்சோம், அவர் மாறிட்டார். அது சூழ்நிலை சந்தர்ப்பம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
தப்பு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் இந்த எலெக்ஷன் டைமில் கரெக்டாக வந்து கூட்டணி வச்ச ஒரு பதவி ஒரு ஆசைக்காக தான் அப்படின்ற மாதிரி தோணுது.
ஏற்கனவே பாமகவும் இதே மாதிரி தான் குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே தான் அவங்க திருப்பி வந்து இப்போ கூட்டணிக்கு திருப்பி வந்து அலைன்ஸ் கொடுத்து போயிட்டாங்க. அதே தான் தேமுதிகவும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தாங்க, திருப்பி பிரிஞ்சுட்டு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தாங்க ஏடிஎம். இப்போ திருப்பி அவங்க அலைன்ஸ் கொடுத்து நாலு சீட்டு கொடுத்துருக்காங்க போல். அது அவங்க ஜெயிப்பாங்களா இல்லைன்னு அது டவுட்டு தான் ப்ரோ.
ஏன்னா எப்படியும் ஜெயிக்க போகிறது இல்லை, அப்புறம் எதுக்கு?
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பாமக வந்துட்டு அதிமுக மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சுட்டு கூட்டணி அமைச்சுக்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி வந்துட்டு தேமுதிகவும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் திமுக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அதிமுக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ அதிமுகவோட ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி டபுள் கேம் விளையாடுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் மேல இருக்க ஆசையை தாண்டி பதவி ஆசைன்னு தான் இப்போ வந்துருச்சு.
என்ன சேர்ந்தாலும் ஜெயிக்க போகிறதில்ல, அதுதான் உறுதி. எப்படியும் தெரிஞ்சுப்பாங்க மக்கள்.
அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் தவறான இது. அப்புறம் கொள்கையே கிடையாதுன்ற மாதிரி ஆகி போகுது. கொள்கைக்கான கூட்டணி கிடையாது. எம்பி சீட் பிடிக்கணும் அந்த ஒரே நோக்கத்தோடு தான் வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க தவிர மற்றபடி கொள்கையெல்லாம் வந்து காற்றுல பறக்க விட்டாங்க.
இதான் இவங்களே மாற்றி மாற்றி திட்டிக்கிறாங்க, மறுபடியும் அவங்ககிட்டயே கூட்டணி போயிடுறாங்க. எதனாலன்னு தெரியல.
விஜயகாந்த் அவங்க ஒய்ஃப் மூலிமா அவங்க பண்ண வேலை தான் இது. இல்லைன்னா இந்த மாதிரி ஆயிருக்காது. இவர் இருந்தாருன்னா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார். அது அவங்க வந்து அந்த கூட்டணியில் எந்த சீட்டு கிடைக்குதோ எது கிடைக்குதோ அதான் இது எப்படி மாற முடியுமோ அந்த மாதிரி சூழ்நிலை மாறிட்டாங்க.
அதுவும் ரொம்ப தவறு தான். ஏன்னா இன்றைக்கும் நான் தான் நியூஸ் பார்த்தேன். அது ஏதோ பேசிட்டே இருக்கும்போது விஜயகாந்த் அவர் வந்து மொக்க பண்ண மாதிரி அவரும் சைலண்டாக உட்காந்து பார்த்துட்டே இருந்தா அவங்க பாட்டுன்னு எழுந்து அப்படியே போயிட்டு ஒரு மரியாதை இல்லாம அதுவும் கொஞ்சம் இதுதான் ப்ரோ.
இன்றைக்கி அவங்களோட கை கோத்துக்கிட்டு கூட்டணி வைக்கிறாங்கன்னா இவங்களும் கொள்ளை அடிக்கிறதுக்காகன்னே வராங்க.
அது எப்பவுமே பண்ற வேலை தானே அது. எந்த சைடு அமௌண்ட் அதிகமாக தராங்களோ, எந்த சைடு நான் பார்த்துட்டு தானே இருக்கோம், எந்த சைடு வந்து வெயிட்டாக பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே மாறிட்டு இருக்காரு.
லதா விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு செய்தியாளர்களை ஒருமையில பேசியிருக்காங்க. அதாவது நீ வா போ அப்படின்ற மாதிரி மரியாதை இல்லாம பேசியிருக்காங்க. ஸோ அது கரெக்டா தப்பா?
தப்பு தானா?
அது தப்பு தான். அது மாதிரி பேசுனது தப்பு தானே, அவருக்கு ஒரு அசிங்கம் தானே அது.
தப்பு தான் அது. ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்கன்னா ஒன்று இல்லை ஆமான்னு சொல்லணும், அது வேற மாரிலாம் பேசுறது தப்பு தான்.
இப்போ தானே ஜி, இப்போ நானே ஒருத்தரை தப்பு எப்படி சொல்கிறது, உங்களை நான் தப்பாக பேச முடியுமா? எனக்கு தெரியாது உங்களை, நான் வாடா போடான்னு பேச முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் யாராக இருந்தாலும் தப்பு தானே.
பத்திரிகையாளர் தானே இப்போ எல்லாருமே இம்பார்ட்டன்ட். அவங்கள போய் மரியாதை இல்லாமல் பேசினா தப்பு தானே. நான் யாராக இருந்தாலும் ரெஸ்பெக்ட் பண்ணணும் இல்லையா?
கோவம் வந்து அதுக்குன்னு இப்போ பத்திரிகையாளர்களை கண்டுபிடி திட்ட முடியுமா? அவங்க கேள்வி கேட்ப கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக கோவப்பட்டு ஒருமையில பேசுறது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகல்ல.
தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்காக செய்கிறாங்களோ அவங்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம்.
திமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம்.
டிஎம்கே தான் ஜெயிக்கும்.
டிஎம்கே தான்.